ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். தடை. பேரின்ப பெருவாழ்வை இவ்வுலகிலுள்ள உயிர்கள் அடைய தடையாய் இருப்பவை பற்றிய ராமானுஜ நெறி விளக்கப்படுகிறது. இறைவனைப் போலே என்றும் இருக்கும் இவ்வுலகிலுள்ள உயிர்களுக்கு அனாதி காலமாக உண்டான பிராகிருதமான சரீரங்களோடுள்ள தொடர்பால் தம்மை பற்றிய உண்மையறிவு மழுங்கி கிடக்கிறது. இதனால் இவர்கள் தேகத்தையே தாமாகவும் தம்மை சுதந்திரராகவும் எண்ணிவிடுகின்றனர். இது அவித்யை அல்லது அஞ்ஞானம் எனப்படும். இந்த அஞ்ஞானத்தினால் இவர்கள் அற்பமாய் நிலை நில்லாதவையான இவ்வுலக இன்பங்களை விரும்பி அவற்றை பெறுவதற்காக நற்செயல்களையும் தீச்செயல்களையும் செய்து வருகிறார்கள். இறைவன் இவர்களுக்கு கொடுத்துள்ள சுதந்திர அறிவை கொண்டு இவர்கள் செய்யும் நற்செயல்களால் இறைவனுக்கு இவர்களிடம் பிரீத்தியும் தீச்செயல்களால் இவர்களிடம் கோபமும் உண்டாகிறது. அந்த பிரீத்தியானது புண்ணியம் என்று பெயர் பெறுகிறது. இதனால் இவர்கள் விரும்பும் இவ்வுலக இன்பங்களை அளிக்கின்றான் இறைவன். அந்த கோபம் பாபம் என்று பெயர் பெறுகிறது. இதனால் இவர்களுக்கு துன்பங்களை அளிக்கின்றான் இறைவன். ஒவ்வொரு ஜீவனும் அனாதி காலமாக கணக்கற்ற புண்ணிய பாபங்களை சேர்த்து வைத்திருக்கிறான். இப்புண்ணிய பாபங்கள் மேன்மேலும் இவ்வுலக இன்பங்களை விரும்பச் செய்து நற்செயல் தீச்செயல்களிலே மூட்டி 1, 10, நூறாயிரமாக புண்ணிய பாபங்களை வளர்த்து வருகின்றன. இதனால் இவ்வுலக இன்பங்களிலேயே வாசனை எனப்படும் பழக்கம் உண்டாகி விடுகிறது. அதனால் அவற்றையே மேலும் மேலும் விரும்ப வைக்கும் ருச்சியும் உண்டாகி விடுகிறது. இப்படி சங்கிலி தொடர் போலே உண்டாகும் உடல்களோடு சம்பந்தம், அஞ்ஞானம், புண்ணிய பாப கர்மங்கள், வாசனை, ருச்சி ஆகியவை இவனுக்கு மேலும் மேலும் பல பிறவிகளையும் அவற்றில் பல உடல்களோடு தொடர்பையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.